வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு மற்றும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை 2025 பிப்ரவரி 25 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காற்றை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது மன்னார் வளைகுடாவிலே காற்றின் வேகம் அதிகரித்திருக்கிறது. காற்று சுழற்சி இலங்கையை தொட்டு மழைப்பிடிப்பை தொடக்கி இருக்கிற நிலையில இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் மழைப்பிடிப்பு தொடங்கியது. தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளுக்கும் தூறலை கொடுக்க மிரட்டும் வானிலையை கொடுக்க தொடங்கி இருக்கிற காரணத்தினாலே கிழக்கு காற்று மன்னார் வளைகுடாவிலே சற்று அதிகரித்திருக்கிறது. குமரி முனையிலும் சற்று அதிகமாக காற்று இருக்கிறது. இந்த காற்று மதிய வேளையில சற்று வலுவாக இருக்கும். குமரி கடல் பகுதிகளில், மன்னார் வளைகுடாவில, தரை பகுதிகளில் கூட கிழக்கு திசையிலிருந்து காற்று இருக்கும். அதாவது இன்றைக்கு மதிய மாலையில கிழக்கு திசை காற்று உணரும் அளவிற்கு ஜில்லென்ற ஒரு காற்று கிழக்கு திசையிலிருந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே கிழக்கு திசை காற்று இருக்கும், நுழையும். இரவு குளிர் நிலவும் இன்றைக்கு. நாளை காற்றின் வேகம் கூடும். மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி உட்பட தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த கரையோர பகுதிகளிலையும், பாக் நீரிணைப்பு பகுதிகளிலையும், மன்னார் வளைகுடாவிலையும், குமரி கடல்லையும் நாளை கிழக்கு திசை காற்று, கிழக்கு வடகிழக்கு திசை காற்று கடலோர பகுதிகளில் சற்று வலுவாக இருக்கும். நாளை மீன்பிடித்தலுக்கு மிகச் சவாலாக இருக்கும். கண்டிப்பாக இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் கடலுக்குள் இறங்குவதற்கு தடை விதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் கண்டிப்பாக இந்த எச்சரிக்கையை அறிந்து கடலுக்குள் நாளையிலிருந்து மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். காற்று இல்லாதது போல் காலையில் இருக்கும். மதியத்தில் வலுவாகிவிடும் காற்று மாலையில் மேலும் வலுவாக இருக்கும். தரையில் கூட நாளை வலுவாக காற்று இருக்கும். அதாவது இலைகள் அசையும் காற்று, இதமான காற்று, உணரும் காற்று கூடுதலாக இருக்கும் நாளை. இந்த காற்று ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்குமே கிழக்கு திசையிலிருந்து வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 26ஆம் தேதி இரவிலிருந்து 27ஆம் தேதி அதிகாலையெல்லாம் கடலிலே வலுவான காற்று இருக்கும். கண்டிப்பாக 45லிருந்து 55 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் மற்றும் பாக் நீரிணைப்பு பகுதி, இலங்கை இந்தியா இடைப்பட்ட அந்த நீரிணைப்பு பகுதி, இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி, டெல்டா கடலோர பகுதிகளிலையும் இருக்கும். வடகடலோரமும் அவ்வப்பொழுது விட்டு விட்டு வீசும் காற்று கிழக்கில் இருந்து கொண்டிருக்கும். தரையில் கூட வலுவான காற்று இருக்கும் என்பதை நீங்கள் அறிந்து, தரையிலே அச்சுறுத்தும் காற்று அல்ல, புரிந்து கொள்வதற்காக தரையிலே கிழக்கு திசையிலிருந்து மாலையிலே, உதாரணத்திற்கு ஒரு தீபம் ஏற்றினால் தீபத்தை ஏற்ற முடியாத அளவிற்கு அந்த அணைக்கும் காற்று, அதாவது கொஞ்சம் வலுவான காற்றாக இருக்கும். இது நாளை 27, 26, மறுதினம் 27 கொஞ்சம் வலுவாகவே இருக்கும். இந்த காற்று வரக்கூடிய 2ஆம் தேதி வரை தமிழ்நாட்டின் கரையோரத்தில் இருக்கும். ஆனால் அதிகபட்ச உச்சபட்ச காற்று 26, 27, 28 தான் தெரிகிறது. 1ஆம் தேதி 2ஆம் தேதி இந்த காற்று சுழற்சி மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதிக்கு போய்விடும். ஆனால் கிழக்கு காற்று வலு இல்லாமல் மழைப்பிடிப்பை மட்டும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்குமே தவிர அந்த நாளிலே காற்று இருக்காது. காற்று அச்சுறுத்தலை பொறுத்த வரைக்கும் இன்று 25, நாளை 26 இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், 27 இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், 28 இருக்கும். 1ஆம் தேதி அந்த காற்றோட தீவிரம் விலகிவிடும். இருந்தாலும் அச்சுறுத்தல் அவ்வப்பொழுது இருக்கும் என்பதனால ஒரு மார்ச் 2ஆம் தேதி வரை நீங்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம். கண்டிப்பாக எடை குறைந்த படகுகள் தயவு செய்து வேண்டவே வேண்டாம். தனியாக நின்று வலை விரித்தலுக்கும் வலையை இழுத்தலுக்கும் மீன் பிடித்தலுக்கும் தூண்டில் போடுவதற்கும் அனைத்திற்குமே இந்த காற்று கடும் அச்சுறுத்தலை கொடுக்கும். கண்டிப்பாக 26, 27, 28 கடலுக்குள் இறங்க வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. அதாவது இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே மழைப்பொழிவு தொடங்கிவிடும் என்று அறிவித்திருந்தோம். தொடங்கியது சரியாக, ஆனால் பரவலாக இல்லை. இலங்கையில் இன்னும் பரவலாக தொடங்கவில்லை. பெய்யும் இடத்துல வலுத்த மழை பொழிகிறது. அதாவது கிழக்கு மாகாணங்கள்ல மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது தற்பொழுது. இன்றைய அதிகாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் மற்றும் நெடுந்தீவு பகுதிகளில் கூட இப்பொழுது மழை. நெடுந்தீவு, யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு போன்ற பகுதிகளிலையும் அதே போல மான்குளம் போன்ற பகுதிகளிலையும் மழைப்பொழிவு தற்பொழுது தொடங்கி பொழிந்து கொண்டிருக்கிறது. டெல்டா மாவட்டங்களில் கூட மழைப்பொழிவு நனைக்கும் மழைப்பொழிவாக எதிர்பார்த்த நிலையில் தற்பொழுது வேதாரண்யம், தகட்டூர் இடைப்பட்ட பகுதியில் கூட லேசான மழைப்பொழிவு கூட வாய்ப்பு இருக்கு. ஆக இது எதற்கு நான் சொல்றேன்னா, இலங்கையோட வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கண்டிப்பாக மழைப்பொழிவு உறுதி என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இன்றிலிருந்து படிப்படியாக மழைப்பொழிவோட தீவிரம் கூடும். ராமேஸ்வரம் பகுதி கூட இன்றைக்கு மழைப்பொழிவை எட்டலாம். அதனால இலங்கைக்கு கண்டிப்பாக மழைப்பொழிவு பரவலாக இருக்கும். நாளை 26ஆம் தேதி கண்டிப்பாக கனமழை இருக்கு. 26, 27, 28 மார்ச் 1, 2 ஆகிய 5 நாட்களும் இலங்கைக்கு கனமழை காத்திருக்கிறது. குறிப்பாக இலங்கையின் கிழக்கு கரையில தினசரி இருக்கும். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு வரக்கூடிய 3 நாட்களுக்கு இருக்கிறது. ஆனால் அதற்கு பிறகும் இருக்கும். ஆனால் தீவிர மழை என்பது ஒட்டுமொத்த இலங்கைக்கும் இருந்தாலும் மிக கனமழை பொழிவாக இலங்கையோட திரிகோணமலை, அம்பாறை, அம்மந்தோட்டா உள்ளிட்ட கிழக்கு கரைக்கும் தினசரி இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது மலைகள், அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் அணைகளால் திறக்கப்பட்டு அணை நீர் பாதிப்புள்ளாகக்கூடிய இடங்கள் ஏற்கனவே அறிந்திருப்பீர்கள். அந்த இடத்திற்கு அணை நீர் திறக்கப்படுவதனால் மீண்டும் ஒரு சுற்று பாதிப்பு மழைப்பொழிவு நீர்வரத்து இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் அறுவடையை பாதித்த மழை ஏற்கனவே வழங்கியிருந்த நிலையில, அறுவடை தானியங்களை மீட்க முடியாத நிலையில, அறுவடைக்கு இடைவெளி கொடுத்திருந்த நிலையில அறுவடை செய்திருந்தாலும் இன்னும் அறுவடை தானியங்கள் அறுவடை செய்ய வேண்டிய நிலையில் இருக்கிற நிலையில இந்த மழைப்பொழிவு உங்களுக்கு அச்சுறுத்தலை கொடுத்திருக்கும். ஆனால் முதிர்ந்த நெல் தானியங்கள் இன்னும் அறுவடை செய்யாமல் இருப்பதை உணர்கிறேன். அங்கிருந்து கிடைக்கப்பட்டிருக்கிற தகவல் படி வானிலை அறிக்கையை கேட்காமல் அறுவடை செய்யாமல் இருப்பதையும் அறிகிறேன். ஆகவே முடிந்தால் இன்றைய தேதியில் அறுவடை செய்ய வாய்ப்பு இருந்தால் இடைவெளி கிடைக்கும் நேரத்தில் அறுவடை செய்திடுங்கள். முதிராத நெல் தானியங்களை வரக்கூடிய 3ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதிக்குள் காய்ந்த பிறகு கூட அறுவடை செய்யலாம். ஆகவே பதட்டமோ பீதியோ அடையாமல் மழைப்பொழிவு கண்டிப்பாக ஆங்காங்கே மிக கனமழை பொழிவு வரை இருக்கிறது. பரவலான கனமழை பொழிவு இருக்கிறது. ஓரிடங்களில் அது மிக கனமழை பொழிவாக இருக்குமே தவிர அனைவருக்கும் மிக கனமழை பொழிவு அல்ல. அனைவருக்கும் மழை என்பதை நினைவில் கொண்டு வரக்கூடிய 2ஆம் தேதி வரை கண்டிப்பாக மழை என்பதையும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் புத்தளம், நெடுந்தீவு உள்ளிட்ட பகுதிகளையும் தாண்டி தமிழ்நாட்டுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடவும், இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடவும், தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டும் பிறருக்கு அந்த அறிக்கையை பகிர்ந்தும் அவர்களையும் வானிலை கூட இணைந்திருந்து அவர்களும் லாபம் அடைந்திட கேட்டுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.